அவளுக்கு உடல்நிலை எப்படி சரியாகுமா, இல்லாட்ட சாவுது வரை இப்படித்தானான்னு குளித்துறையிலேருந்து ஒருத்தன் கேட்டு வந்திருக்கான். நாகர்கோவில் பகுதி. வாப்பா வா. தாயே உன் மனக்கவலை நீக்கிடுவேன், தக்கனல் மருந்தளிப்பேன். மருந்து எங்கடா இருக்கு? மரணமில்லா பெருவாழ்வுக்கு மருந்து இருக்கா? <laughs> இல்லை. என்னப்பா வேணும் உன் பையனுக்கு? என்ன வேணும்?
அந்த ஏரியா என்ன இருக்குன்னு தெரியல அம்மைக்கு. ஆமாம், கோயிலா?
உங்கள் அம்மாவை பற்றி சொல்லக்கூடாதுன்னு நினச்சி தான் அடுத்து உன் வாரிசை பற்றி பேசுதேன். உங்கள் அம்மா குணமாக்கி தாரேன்.
ம் ம்.
என்ன ஆயுள் காலம் இவ்வளவு என்று சொல்லதுக்கு காலங்கள் இல்லை, கருத்துக்களும் இல்லை. வேற என்ன வேண்டும்?
ஒரு கோயில் பாழடைஞ்சு கிடக்குது, குடும்ப கோயில்.
அந்த கோயில் பக்கம் போனோன்னா பிரச்சனையும் சண்டையும் வரும்.
ஆமாம்.
உனக்கு தேவையா தம்பி? உன் மேலே முதல்ல போலீஸில் எழுதி கம்ப்ளைண்ட் கொடுப்போம். ஏற்பாடு பண்ணுறியாப்பா? பண்ணுறியா? பொறுத்துடா 3 வருஷம் போ. உங்கள் அம்மாவை காப்பாற்றி தரேன், பிள்ளைகளை காத்து தரேன். போயிட்டோம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அவர்க்கும் எனக்கும் என்ன பொருத்தமோ? சாமி, எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் மன வருத்தமும் குழப்பமும் நடந்துக்கிட்டு இருக்கு, அது தீருமா அப்படின்னு ஒருத்தர் கேட்கார். யாரு யாரு யாரு? கணவன் மனைவிக்குள்ள மனக்குழப்பம் வருத்தம் யாருக்கு? சரி, கல்வி சம்மந்தமாக கேட்டு வந்தவங்க யார்? கல்வி வீடு சம்மந்தமாக கேட்டு வந்தவங்க யார்? நாகர்கோவில் உத்தரவு முடிஞ்சு போச்சு, போங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு மதுரை அரசாளும் மீனாட்சி.
மதுரை பக்தா மதுரை.
மதுரை மட்டும் நிற்கிறீங்களா? மேலூர் நிற்கிறீங்களா? கீழூர் நிற்கிறீங்களா? யாரெல்லாம் நிற்கிய? மேலூர் யாரும் உண்டா? மேலூர் இல்லைல்ல, மேலூருக்கு கிடையாது உத்தரவு. மதுரை, மதுரை அலங்காநல்லூர் இந்த பகுதியில் நிற்கலாம். அண்ணனுக்கு இந்த ஊர் மருத மருத சிம்மக்கல் பக்கமா? சரி, கருவாயன் ஊர். சரி, ஓகே. குழந்தை சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு?
நான் ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவரடி. நாளோ யாருக்கு பிள்ளை வேணும்? பக்கத்தில் உட்காரலாம். நாளொரு மேனி பொழுதொரு ஒருவர் மடியிலே ஒருவரடி. என்ன கருப்புசாமி இப்படி பாட்டு பாடுறீங்க? அவங்களே குழந்தையா நடந்துக்கிடவா, இல்லை குழந்தை பெற வைக்கவா? என்ன அர்த்தத்தில் பாடுறீங்க நீங்க? கால் விட்டுலாம். நேற்றொரு தோற்றம் இன்றொரு மாற்றம், பார்த்தால் பார்வைக்கு தெரியாது. மருத்துவ சிகிச்சை எல்லாம் பண்ணி முடிச்சிட்டிங்களா? அதில் எதுவும் வெற்றி கிடைக்கலையா? அப்போ அவங்க ரெண்டு பேரையும் எனக்கு இப்போ கூட்டு வரலாமா? ஆவணி பௌர்ணமிக்கு கூட்டு வந்து நிலமாலை போட்டு முக்கணிகளோட சரக்கோட கொடுங்க. அது இரண்டாவது முறையாக எனக்கு தர்றாங்க. சரிதானா? இரண்டாவது முறையாக எனக்கு தர்றாங்க. முதல்ல ஒரு தரம் கொடுத்துருக்காங்க, சரிதானா? ரெண்டாவது முறையாக தராங்க. அது ஏன் தராங்க? அது உனக்கு தெரியும், எனக்கு தெரியுமா? இருதார யோகம் உள்ளவர் அதில் ஒருவர் உண்டு. உண்டா கிடையாதா?
இருக்கு.
ரெண்டாம் முறையாக உள்ளதுதானே உன்மகன்.
ஆமாம்,
அப்போ நான் ரெண்டாவது தரம் கொடுக்கறது தானே கரெக்டு. கால் வந்துட்டுவான், கொடுங்க, ஏட்டு ஜபாவுக்கு கொடுக்காண்டாம். அந்த வரம் சொன்னது போல் குழந்தை வரத்தை கொடுத்துருந்தேன். வேற என்ன வேணும்?
என் பையன் சின்ன பையன், ரொம்ப சின்ன
அவனுடைய போட்டாவை கொண்டு கொடுக்கணும். ஆயுள் சம்மந்தமாக அவனுக்கு பூஜை நடத்தணும். சாதாரணமாக நினைச்சிடாதப்பா. இந்த அப்படி காப்பாத்தாரேன். <laughs> கடாய் வெட்டுவீங்களாப்பா?
இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன் சாமி.
<laughs> எங்கே வெட்டினீங்க?
குலதெய்வத்துக்கு வெட்டலை, இனிமேல் இன்னும் உத்தரவு விட்டீங்கன்னா.
அப்படியா? அடிச்சிரு ஜம்முன்னு புடி, பலன் உண்டு புடி. ஆனால் எங்களுக்கு கிடையாது. நல்லா இருங்க, நாங்கள் கிடாயெல்லாம் வாங்க மாட்டோம். நல்லா இருங்க. கருப்பசாமிக்கு சை, கெட்டினாலும் கெட்டினேன் சொல்லு கிடங்காத பேவுள்ளைய பொண்டாட்டியா கெட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். என் இமேஜுக்கே பொருத்தமில்லையே. நான் தெய்வ வழிபாடு பண்ணி என்னையா பிரயோஜனம்? எனக்கு தெரியாமல் பணத்தை எடுத்து கொடுத்துட்டால பாவி பேயம்மாவா, எப்பையா அது வரும்னு ஒருத்தன் கேட்குறான் ஐயா. கால் வந்துட்டு வா, விழும்போது காயப்பட்டுறாம. நல்ல விழலை. நீ விழுந்தது கரெக்டு தான், மனசு அங்கே போகலை. பிரச்சனையை நினச்ச பகவானை நினைக்கல.
உட்கார். நல்ல பாட்டு சத்தம் கேக்கு. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். இப்போ கொடுத்த பணத்தை உனக்கு வாங்கி தரணும். அவன் எங்கே இருக்கான்?
மதுரையில்
உன்னை பார்த்தானா?
பார்த்துட்டேன்.
அடுத்த வாரம் அவன்கிட்ட போய் பணம் கேளு, தாரம்னு சொல்லுவான்.
சரி சரி
2 லட்சம் 3 லட்சமாக தந்து அந்த பணத்தை உண்மையாக நான் வாங்கி தந்துடுறேன்.
சரி சார்.
கால் வந்துட்டு வா. வா, பௌர்ணமிக்குள்ளே ஒரு விடை கிடைக்க ஏற்பாடு பண்ணுறேன்டா. என்ன வேலை பார்க்குறே?
ஆர்மியில் போயிருக்கேன்.
எப்போ போகிற?
25ஆம் தேதி போகிறேன்.
பௌர்ணமிக்கு உன் மனைவி எங்கே வர சொல்.
சரி.
வா, நல்லா இருக்கும், போய்ட்டு வா.
குழந்தை பசங்க.
முற்கர்மங்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மெல்ல மெல்ல தேற்றி தருகிறேன். சென்று வா மகனே, வென்று வா. திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள் யாருக்கு திருமணம் தம்பி? பாப்பா வாங்க, வர சொல்லு வர சொல்லு வர சொல்லு வர சொல்லு வர சொல்லு வர சொல்லு வர சொல்லு. ஆதிசக்தி நாயகிக்கு அழகாய் விளக்கேற்றி பஞ்சு திரி போட்டு பசுந்தை ஊற்றி. வாங்க பக்கத்தில். எதுவும் கோயில், அம்மன் கோயிலுக்கு தீபம் போடுறீங்களா? யாருக்கு? யார? வீரகாளி என் தங்கைக்கு தானே. <laughs> வாங்க. அதான் பஞ்சத்திரி போட்டு பசுனை ஊற்றி அற்புதமாக பொற்பதம் போற்றி தீபம் ஏற்றுகிறீர்கள். அதான் அந்த பாட்டை பாடுனேன். சும்மா ஒன்றும் பாடலை மகளே. கால் வந்துட்டு வா, உட்கார். உன் அண்ணன் தம்பியெல்லாம் எங்கே இருக்காங்க?
அங்கே ஊரில் தான் இருக்காங்க.
எந்த ஊரில்? அப்படியா? நீங்கள் எந்த ஊரில் இருக்கிய?
நான் மதுரை வீட்டுக்கு. ஆமாம்,
தேனியிலேருந்து பெண் எடுத்திருக்கியோ நீ? அப்படியா? சரி சரி. உன் குடும்பத்தில் அந்த பிள்ளைய கொடுப்போமா? ம்.
தெரியல, அப்படியா இருக்கு.
அவங்க சைடு இல்லை.
நெருக்கத்தில் இல்லை, தூரத்தில் இருக்குது. அந்த எல்லைக்கு உன் பிள்ளைய அனுப்ப நீ தயாராக இருக்கியா?
ஆ, ரெடி தாங்க.
ரெடிதானா? நீ ரெடியா? அம்மா அப்பா சொன்னால் கேட்டுக்கிடுவியா?
இப்போதைக்கு வேண்டாம்.
இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாமுங்கிற.
வேலை வேலை வேலை, நாங்கள் வேலைக்கு தான் இது பண்ணிட்டு
உன் பேர் என்னடா?
மனோஜ்குமார்.
ரொம்ப சிந்திக்க கடமைப்பட்டவன் மகனே நீ. கால் வந்துட்டு வா. கடமைப்பட்டவன் என்று சொல்லுகிறேன். அர்த்தம் என்ன? தொடர்ந்து சிந்திக்க வேண்டும் என்பது அர்த்தம். உண்மையா இல்லையா? என்ன தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வேலை எதிர்பார்க்கியா?
சொல்லு சத்தம்.
இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உனக்கு வேலை இப்பவுமே இருக்குது. 50 ரூபா சம்பளத்துக்குள்ளே போக முடியுமா?
பேங்க்ல அந்த மாதிரி
நடக்காது. அரசு வேலைக்கு 1.5 ஆண்டு காலம் இருக்குது.
சரி,
ஐடி பார்க்கில் இப்பவுமே இருக்குது. இந்த மாதமே அவன் ஆன்லைனில் பார்த்தாலும் இருக்குது. புரியுதா? ஒரு பெரிய கம்பெனியில் 6 ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட் ஆகுது. இப்போ நியூ அப்பாயின்மெண்ட்டு தேவைப்படுது. 40லேருந்து 50 ரூபாய்க்குள்ளே தான் சம்பளம்.
லோக்கலாக கொஞ்சம்
<laughs> தமிழ்நாட்டுக்குள்ளே தான்.
தமிழ்நாடு.
எஸ். என்ன செய்வோம்? ஓகேவா? ஆனால் சில ஆண்டுகளுக்கு சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு கொடுக்க மாட்டாங்க. ரெண்டாவது நீ கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு போகணும்னா அது கொஞ்சம் தடையாக இருக்கும். என்ன செய்யலாம்?
நீங்கள் சொல்லுங்க சாமி.
நீ சொல்லக்கூடாது, நீங்கள் ரெண்டுமே பேசக்கூடாதுல்ல. அப்போ ஏன் என்னையே பேச வச்சிய? என்ன செய்யலாம்? அப்போ வேலைக்கு இதில் சர்டிஃபிகேட் கொடுத்தா நம்ம வாங்க முடியாதடா.
சரிங்கய்யா.
1.25 ஆண்டுகளாகும் அரசாங்க வேலைக்கு. அதுவரை அந்த பிள்ளை எப்படி கல்யாணம் முடிக்காமல் வைக்கிறது? நியாயம் இருக்கா இல்லை?
நான்
கல்யாணத்தை முடிச்சு வச்சு நான் வேலையை வாங்கி கொடுத்தோம்னா
சரிங்க.
ஏற்றுக்கலாம்ல?
ஏற்றுக்கலாங்கய்யா.
நீ ஏற்றுக்கிறதையா? ம், கால் வந்துட்டு வா. உன் உள்ளத்தின் ஆழத்தை பார்க்கத்தான் இந்த கேள்வி. 4 மாதங்களுக்குள் அரசாங்க உத்தியோகத்துக்குரிய ஒரு பவர் வருது. அதை உனக்கு நான் வாங்கி தரதுக்கு ஆயத்தமாகிறேன். பொறுமையாக இருக்கலாம், பெருமையாக இருக்கலாம். உன் உள்மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய சில கற்பனைகளை கைவிட்டு விட்டு கருப்பசாமியே தஞ்சமுனரு. வாழ்வில் வெற்றி பெறுவாய், வேலையும் பெறுவாய். வா.
ஒரு வரன் வந்திருக்குயா, அது அதை முடிஞ்சிருமா? நல்ல இடமா இருந்தால் நல்லா.
நான் முடிக்கலாம்னு ஆசைப்படத்தான் செய்தேன். சம்மந்தப்பட்ட ஆள் ஆமாச்சாமி போட மாட்டுக்க.
அதுதான் உங்கள்கிட்ட கூட்டிகிட்டு வந்தேன்.
பத்தியா, இன்னும் 3 முறை வாங்க. என்ன இதயம் இருக்கின்றதே தம்பி, இதயம் இருக்கின்றதே, வாழ்வில் உண்மை என்றும் வடிவில் பொய்மை என்றும் இதயம் இருக்கின்றதே. பாட்டை நல்லா புரிஞ்சுக்காடா. உலகத்தில் புத்தகத்தை வெளியே கொடுத்துடலாம், பொன்பொருளை கொடுத்துடலாம், மதியை கூட கொடுத்துடலாம். மனதை கொடுத்துட்டா மீட்ட முடியாத நிலைமைக்கு வந்துடக்கூடாது. அந்த நிலைமை வருவதற்கு முன்னால் நல்வாழ்வை அமைப்போம். செல்வத்தோடு இருப்பாய். வாழ்க. மும்முறை என்னை சந்தியுங்கள். அடுத்து பேசுவோம். இன்னைக்கு இப்போ காது காது கேட்காது, காது கேட்காது. போ, வயிறார சாப்பிட்டு போ, ஆத்திரப்பட்டுறாத. இங்கே பேசுனதெல்லாம் போய் அவட்ட கன்சல்டிங் பண்ணக்கூடாது, இங்கேயே விட்டுறணும். ஓ கருப்பசாமிக்கு கடன்பட்டு மனவேதனை அடைந்து துயரமடைகிறேன் ஐயா, எப்படி என்னை காப்பாற்றுவீங்க நீங்கள்? என்ன கடன், என்ன தொழில்? கால் வந்துட்டு வா. எந்த ஊர்? டீக்கல்பட்டி. நீ அங்கே போய் நில்லு. நான் மதுரையை கூப்பிட்ருக்கேன், 40 கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் இருந்து வந்திருக்காவா. உனக்கு எந்த ஊருக்கா? என்ன கடன் பட்டிருக்கீங்க? கடன் பட்டவனுக்கு கூப்பிட்ருக்கேன். நீ வாப்பா. என்ன கடன்?
வட்டிக்கு வாங்கிக்கிறேன்.
ஆ, கால் வந்துட்டு வா.
வட்டிக்கு தான் வாங்கிக்கிறேன்.
நான் நிலம் சிவக்க. ஆமாம், நீ வந்தோடனே பாண்டி வராரு, என்ன விஷயம்?
நாலு கடவுளுமே எல்லாம் இருக்காரு. வீட்டு பக்கத்தில் இருக்காரு.
இருக்கிறாங்களா? அதில் ஒரு அரசரும் இருக்காரோ? கால் வந்துட்டு வா. என்னப்பா தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்லாம் நடந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கியே. அடிச்சாச்சா? கேசெல்லாம் அடித்து முடிச்சாச்சா?
கேஸ்லாம் அடைச்சி முடிச்சாச்சு. இன்னும் கடன் அடைக்க முடியல.
இந்த கடனை உனக்கு தீர்த்து தந்தா போதுமா?
கடனை இன்னும் வேலை கொஞ்சம் இருக்கு.
என்ன வேலை?
TV mechanic, electronics
கருப்பசாமிக்கு நிறைய ஜனங்கள் வரும், உனக்கு தொழில் உயரும், உன் கடனை தீர்த்தாரேன். 9 மாத கால அவகாசத்தில் ஒரு முன்னேற்றத்தை பெற்று வருவேன். சந்தோஷமாக இருக்கு. கருப்பசாமிக்கு ஏதோ அன்னதானம் போடணும்னு வேண்டுதல் பண்ணியிருக்கேன். எந்த கோயிலுக்கு அது? என்னைக்கு செய்யப்படுறேன்?
சரிம்மா.
கறியும் சோறுமா சும்மாவன்?
தெரிஞ்சு
ஏ போட்டு சீக்கிரம் அவங்களுக்கு, எனக்கு வேண்டாம். கருப்பசாமிக்கு கருப்பசாமி, நான் நினைக்கிறது மாதிரி என் பிள்ளையின் வாழ்க்கை சிறப்பாக அமையணும்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? பொம்பளை பிள்ளைக்கா ஆம்பளை பையனுக்கா? ஆம்பளை பையனுக்கு. வாங்க, கணவன் மனைவியாக வந்தவங்க முதல்ல வாங்க. அடையாளம் சொல்லாமல் எங்களை குனிய குனிய வைக்கிறீங்களே. கால் வந்துட்டு வாங்க. அன்பே அமுதே அருங்கனியே ஆனந்த வாழ்வே காண்போம் இனிமேலே அன்பே அமுதே அருங்கனியே. என்ன படம்? நம்ம காலத்தில் உள்ள படம், உத்தம புத்திரம் படம். எண்ணமெல்லாம் இணைந்தேன். வாங்க பக்கத்து. உன் பிள்ளைய பார்த்தேன், அவனுடைய கிரக அம்சத்தில் வந்து மாங்கல்ய தோஷம் இருக்குது. அப்படி இந்த மாங்கல்ய தோஷம் இருக்கக்கூடிய காரணத்தால் கல்யாணம் வரை பேச்சுவார்த்தைகளை நடத்தி கூட அது நம்மளை விட்டு தடைவிட்டு போயிருக்கும். அதுக்கு பிறகு பார்த்தா ஒரே விரக்தியும் வேதனையுமா இருக்கும். வீட்டுக்குள்ள வீரபத்திரர்னு ஒரு சாமி வாரார். அவர் யாரு? வீரபத்திரர்னு ஒரு சாமி வராருப்பா.
கருப்பன்
வீரனாரா?
கருப்பன்.
காலில் வந்துட்டு வாங்க. சிவன் கோயில் எங்கே இருக்குது? உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கா? உள்ள வீரபத்திரர்னு ஒரு தெய்வம் இருக்கார். முருகா, சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று என் அறிவுக்கு சுட்டி காட்டிய தமிழ் கடவுளே, நீ கோபப்படலாம். அந்த மாங்கல்ய தோஷங்களை நீக்கி தை மாதத்துக்குட்பட அருமையான ஒரு பெண்ணை கொண்டு வந்து மனக்கோலத்தை உருவாக்கி தரேன். வேற என்னப்பா வேணும்?
நிறைய பணம் கொடுத்து ஏமாந்து
கோர்ட்டுக்கு போயிருக்காப்பா?
கோர்ட்டுக்கெல்லாம் போகணும்.
அண்ணன் தம்பி கோர்ட்டுக்கு இருக்காங்க.
என்னென்ன கோர்ட்டுக்கு? பணத்தால் கோர்ட்டுக்கு போகிற, அண்ணன் தம்பியால் கோர்ட்டுக்கு போயிருக்கிய.
ரெண்டுமே உண்டு.
இந்த கேஸை முடிச்சு தரேன், பொறுமையாயிரு. 3:30 மணிக்கு என்னைய பார்த்துக்கோ, சரியா? இந்தா, நல்லா இரு மகளே, புண்ணியமாயிரு. இந்தா உன் கடன் தீர்ந்தாச்சு, போ. கர்மசாமிக்கு என் பையனுக்கு கல்யாணம் எங்கே இஷ்டப்படி நடக்குமா இல்லை அவன் இஷ்டப்படி நடக்குமா அப்படின்னு ஒருத்தர் கேட்கார். யாருப்பா? வா, பையன் வந்திருக்கானா? எங்கே இருக்கான் பையன்? படித்த சர்டிஃபிகேட் படி வேலை வேணும்னு யாரோ ஒருத்தன் கேட்கானே, யாருடா அது? என்ன படிச்சிருக்கிற? ஆ, சர்டிஃபிகேட்லாம் எங்கே வச்சுருக்க? வா நெல்லு.
<laughs> நேரம் இது.